காங்கிரஸ்குள் சென்னை மாகாண சங்கம்னு நீதி கட்சிக்கு போட்டியா ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. அதுக்கு தலைவராக பார்ப்பனர் தலைவரை போடணும் 3 பேரை கூட்டு வராங்க. அந்த 3 பேர் யாருன்னா, ஒருத்தர் திருவி கல்யாண சுந்தர முதலியார், இன்னொன்னு வரதராஜன் நாயுடு, இன்னொன்னு ராமசாமி நாயக்கர். இவங்க 3 பேரும் தலைவராக எது கூட்டு வந்தாங்க? அடியார் வேலை பார்க்கறதுக்கு தான் பெரியார் காங்கிரஸ் கூப்பிடுறாரு ராஜாஜி. நீதி கட்சி தலைவர்களை திட்டுறது தான் வேலை. பெரியார்கிட்ட நேர்மை இருக்குல்ல, நான் வந்ததை மக்களுக்கு பார்ப்பனர் மக்களுக்கு நன்மை செய்யணும்னு பாக்குறாரு. திருவிக்கா தலைமையில போட்டுக்கிட்டு வேலை பாக்குறாரு. எது? நீதி கட்சிக்கு எதிராக அடியாள் வேலையை நல்லா பாக்குறாரு. பெரியார்ட்ட அது நடக்குமா? நான் பார்ப்பனர் மக்களுக்கு வரலாம்னு என்ன கூட்டு வந்தேன். இங்க வந்து பார்த்தா நான் பார்க்க வேண்டிய வேலை பூரா காங்கிரஸ்ல தான் இருக்குது. நீதி கட்சிக்காரன் கரெக்டா இருக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, காங்கிரஸுக்கு உள்ள எதிராகவும் நீதி கட்சிக்கு ஆதரவாகவும் உள்ள செயல்பட ஆரம்பிச்சு. காங்கிரஸுக்குள்ள இருக்கும்போது பார்க்கும்போது தான் பாக்குறாரு, வ.உ.சி அப்படி ஓரமா உட்காந்துருக்காரு இங்கேயோ பாவமா. காங்கிரஸ் ராஜாஜி இவங்க எல்லாம் பயங்கரம் இருக்காங்க. அவர் ஓரம் கட்டி அவமானப்படுத்த பார்த்தா இவருக்கு தாங்க முடியல. யாருக்கு? பெரியாருக்கு. என்னடா எவ்வளவு பெரிய தியாகி இருந்தாலும் அவர் இப்படி வச்சு ஃபைட் பண்ணி அதற்குள் காங்கிரஸுக்குள் வ.உ.சிக்கு ஒரு முக்கியத்துவத்தை ராஜாஜி கிட்ட ஃபைட் பண்ணி வாங்கி கொடுத்தாரு. பாக்குறாரு வ.உ.சி, என்னையா ஒருத்தர் ராமசாமி நாயக்கர் ஒருத்தர் வந்திருக்கான், என்னென்னமோ அரசியல் பேசுறான், அதுங்கிறான் இதுங்கிறான், ஒண்ணு இதுவரையும் பார்க்காத ஒரு கண்ணோட்டம் விவோ உருவாக்குறாரு. அந்த வந்து ரசிகர் மன்ற தலைவராயிருந்தார் பெரியாருக்கு. ராம உண்மையிலேயே சீரியஸா ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, பெரியாரோட பயணிக்கிறார் வ.உ.சி, பெரியாரோட பயணிக்கிறாரு. ஒரு ஊர்ல இதுல கோயில்பட்டியில ஒரு கூட்டம், சுயமரியாதை கூட்டம். அதுக்கப்புறம் வெளியே வந்தது, பெரியார் வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்ததுக்கு பிற்பாடு பெரியாரோட பயணிக்கிறாரு. ஸோ 26 என்னமோ 27 ஒரு கூட்டம் கோயில்பட்டியில, பெரியாரு வ.உ.சி எல்லாம் கலந்துக்கிறாங்க. வ.உ.சி முதல்ல பேசும்போது ஒரு வார்த்தை சொல்றார், என் தலைவர் ராமசாமி நாயக்கர்னு சொன்ன உடனே பெரியார் பதட்டப்பட்டு துள்ளி எழுந்துக்கிறார். என்ன சொல்றாரு, ஐயா தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க, உங்களுக்கு நான் தலைவராக இருக்க முடியாது. நீங்கள் இந்த நாட்டுக்காக சிறையில் செக்கெடுத்து உழன்று கொண்டிருந்த போது நான் ஈரோட்டில் காவிரிக்கரையில் மைனராக சுற்றி திரிந்தவன், நான் உங்களுக்கு தலைவர். அதாங்க தலைவர். எப்படி ஒரு நேர்மை பாருங்க. அடரா போஸ்ட் வ.உ.சி என்ன தலைவர்ன்ட்டார், வெயிட்டா 10க்கு 10 பேனர் இருப்பாங்க மற்றவங்க இருந்தா. எவ்வளவு நேர்மை, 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 நேர்மை. பெரியாரை போல் ஒரு நேர்மையாளர் நீங்க பார்க்கவே முடியாது. அதை மறுக்கிறாரு. அப்ப வ.உ.சிக்கும் சுயமரியாதை இயக்கத்துக்கும் நெருக்கமான உறவாயிடுச்சு. 29ல மாநாடு, சுயமரியாதைக்கு மாநாடு. இப்ப அதுக்கு கவுண்டர் பண்ணி நீ ஏன் கோயில் உள்ள உடலை அப்படின்னு கேட்டாரு பெரியாரு. அது சைவ சமய மாநாடு அங்க நடக்குது. அந்த மாநாட்டுல தீர்மானம் போடுறதுக்கு போறாங்க. இவர் சைவ சமயத்தின் மேல ஈடுபாடு உள்ளவர் வ.உ.சி. அவர் சுயமரியாதைக்கெல்லாம் கிடையாது. அவர் என்ன பண்றாரு, திருநெல்வேலி அவங்க ஊர் தானே, மாநாட்டுக்கு போனா நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, சைவ சமயம் சார்ந்து அவங்க சாதிக்காரங்க எல்லாரும் மாநாடு நடத்துறாங்க. வ.உ.சி உள்ள உள்ள மாநாட்டுல உள்ள விடல அவரை. ஏன் உள்ள, நீ சூனாமானாக்காரன் பெரியார் கட்சிக்காரன் அவரே உள்ள வெளியே நிப்பாட்டாங்க. மாற்றம் அப்படி வந்துருப்பாருங்க. முதலியார் சமைச்சா கூட சாப்பிட மாட்டேன்னு சொன்ன வ.உ.சி பின்னால் பெரியாரோடு சேர்ந்ததுக்கு பிற்பாடு அப்ப எழுதுறாரு, என்ன தெரியுமா எழுதுறாரு, சாதி இருக்கும்னு சிவனே சொன்னாலும் நான் அதை தூக்கி எறிவேன்னு சொல்ற வ.உ.சியா மாறுறாரு. இதுதான் பெரியார். பெரியார் ஒரு பௌதிக சக்தியா மாறு. வ.உ.சி ஒரு பெரிய ஸ்காலர், தமிழறிஞர் அவர்.